இந்த எருமை இன்னும் தூங்கிட்டு இருக்கானா? பேசினானா என்ன நந்தினிட்ட? பேசியிருப்பான். நந்தினியை கூட்டு வரதுக்கு என்னடா பண்ண? அதான் தெரில. அப்போ வேற அதை பற்றி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு. பேசாதன்னு சொல்லிட்டுங்கிறதுக்காக அப்படியே விட முடியுமாடா? முடியாது தான். ஆனால் எப்படி பேசன்னு தான் உடனே பேசினா கூட கொஞ்சம் கோவம் வரும். பொறுமையாக பார்த்துக்கலான்னு விட முடியாது. என்னடா பண்ண? ரெண்டு நாள் அதுக்கு முடியே பார்க்க வாங்க கூட வாங்கங்க. அவளை என்னடா சொல்ல முடியும்? அவள் இருக்குன்னு தானே சொன்னான், கூட்டு போங்கன்னு சொல்லலாம். அப்புறம் என்ன செய்ய? இந்த எருவு மாடு அவட்ட போறியா போலன்னு கேட்டிருந்தா அவள் போகலன்னு சொல்லியிருப்பான். அப்போ இவன் பேசியிருக்கலாம்ல அப்பாட்ட, என் முன்னாடி வர மாட்டேக்கா நான் விட மாட்டேன்ட்டு. சாமியோட சித்திட்டு பேசுனியா? நான் எதுவும் பேசலை, அவட்ட பேசியிருப்பாங்கன்னு நினைக்கேன். அவள் பேசலன்னு நினைக்கேன், சத்தம் போட்டு விட்டுட்டான். உண்மைக்கு சாமியா ரொம்ப நல்ல பொண்ணுடா தெரியுமா? பவி, நந்தினி, பிரியா இவங்கெல்லாம் ஒன்றா இருந்தவங்க. அதனால் பவியை பற்றி டென்ஷன் எடுக்காண்டான். அவள் இங்கே தான் இருக்காளும் தெரியும். சௌமி இந்த மாதிரிலாம் இருப்பான்னு நான் எதிர்பார்க்கலடா. நம்ம வீட்டில் இருக்கிறது எல்லாமே அவளோட ஸ்டேஜ் பிள்ளைங்க தானே, ஜாலியாக இருக்கும்னு அவளை பிடிச்சி போய் தானே இங்கே வரணும்னா. உனே பிடிக்கலையே இருமே. அதை நீ உன் குழந்தைகிட்ட தான் கேட்கணும். ஏன் இருமை எப்படி சொல்லுத? அவட்ட கேட்கணுங்க. ஏன் அவன் வாட்ட சொல்லியா? பவியை கூப்பிட்டு கேட்கட்டா? நீ சும்மா இரண்டா. இப்போ அமைதியாக இரு. இவனுக்கு இன்னும் காணும். மறுபடியும் சண்டையில் போடுறதுக்கு போட்டு உடச்சிட்டானான்னு பாரு. இவனே தான் கோவப்படுத்துவான், பிறகு அவன் மேலே சொல்லுவான். இந்த ரெண்டு எருமையும் இன்னும் தூங்கிட்டு இருக்கா. வா மாப்பிள்ள, காப்பி குடிச்சிட்டியா? குடிச்சிட்டேன் குடிச்சிட்டேன். நீங்கள் குடிச்சிங்களா? எங்கே எனக்கு காப்பி தர தான் ஆளே இல்லையே, அப்புறம் யார் தருவா? காப்பி தர ஆள் இல்லையே. பற்றி கூடுப்பு பற்றி அவன் விரட்டி விட்டுட்டு ஏன் அப்படி சொல்லுதீங்க? நந்தினி இல்லைன்னா யாருமே தரமாட்டாங்களா என்ன? தருவாங்க. அந்த ரெண்டு எருமையும் காணுமே, தூங்கிட்டு இருக்கா நம்ம தெரியலையே. சாமி அவரோட தூங்குதாலாம் நம்ம தெரியல. பாவி ஆளே காணுமே. அத்தை மைனிலாம் இருப்பாங்கல்ல, அவங்கள கொண்டு வர சொல்லவா? பிரியா எடுத்துகிட்டு வர சொல்லவா? பிரியா என்ன பண்ணிகிட்ருக்கா தெரியலை, ஆனால் கிச்சனில் தான் இருக்கா. காஃபி யார் போட்டிருக்கான்னு தெரியலையே, மைனி போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அக்காவா? சாமியை போடலையோ? மச்சான் ரெண்டு பேர்த்தையும் பற்றியா? ரொம்ப அக்கறை தான்டா, இங்கே தான் இருக்கும். எருவு மாடு எப்போ வந்துட்டு எப்போ தருத? எருமைகளா எங்கே தான் உட்காந்துட்டு இருக்கீங்களா? சத்தம் கொடுக்க மாட்டீங்களா? ஆமாம், சத்தம் கொடுக்காத. இவ்வளோ நேரம் நீ என்ன பண்ண? என்ன பண்ணாமல் தூங்கி எழுந்துச்சி வந்திருக்கேன். வேறு என்ன செஞ்சேன்? சரி காப்பி குடிச்சிடல ரெண்டு பேரும். நான் உனக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவா? வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் பத்து மணிக்கு தான் காப்பி குடிக்கணும். விளங்காதவனோட நீங்கள் வர வர சரியில்லை. நீ தானடா மாட்டி விட்ட, என்னையே தேடாதீங்கன்னு. எந்திரிச்ச உடனே நேரத்துக்கு கையில் காப்பி வந்திருக்கும், பெட்டுக்கே வந்திருக்கும். திமிரு தானே, அனுப்பி விட்டல கூட்டு போங்கன்னு வீராப்பா சொன்னலாம் கேட. ஏ பவி, ஏ பவி.
என்ன சொல்லுங்க.
சௌமியா கிச்சனில் இருக்கா இல்லையா?
அக்கா ரூமில் இருக்காங்க.
சரி சாமியா ஒரு காஃபி கொடுத்த சொல்லேன், கொண்டுட்டு வாயேன். தூர வந்துட்டோம், அவனுக்கு காஃபி கொடுங்க.
அப்போதே சொல்லியிருக்கலாம்ல மச்சான் வந்துட்டுன்னு.
அவன் இப்போ தான் வந்தான். அவளை போட சொல்லி நீ எடுத்துகிட்டு வாண்ணே.
சரி மச்சான். ஏன் மச்சான் நான் இப்போ போட்டால் குடிக்க மாட்டீங்களா என்ன?
சரிப்பா போட்டு எடுத்துகிட்டு வா. நீ போட்டாலும் சரி தான், சாமியை போட்டாலும் சரி தான், யார் போட்டாலும் நான் குடிப்பேன். அதை தவிர யார் போட்டாலும் நான் குடிக்க மாட்டேன்.
ஏன் மச்சான்?
இவ்வளோ நாள் அவங்க போட்ட காப்பி தானே குடிச்சிருக்கு, போதாதா? சரி போ, போட்டு எடுத்து வந்து கொடு. ரவி நீ பார்த்து பேசணும் சாமி சித்திட்ட, புரியுதா? இதை ஏறி சொல்லிட்டு இருக்காத. அவங்க இருந்தாங்கன்னா நீ சாமியிட்ட பேசும்போது நந்தினி பார்த்து கவனமாக பேசணும். நந்தினி பற்றி பேசாமல் இருக்க ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம் சரி.
எதுக்குடா அப்படி சொன்ன? இல்லைடா, மறுபடியும் நந்தினி பற்றி பேசினா அவங்க வேறு எதுவும் சொல்லக்கூடாதுல்ல, அதுக்கு தான் கஷ்டப்படுத்தக்கூடாதுல்ல. இவனும் பிரியாவும் வாய் வச்சு சும்மாவும் இருக்க மாட்டாங்க. ஏதாச்சும் சொன்னாங்கன்னு வச்சுக்கோ, அவளுக்கு ஃபோன் பண்ணும்போது சொல்லிட்டாவனா ரொம்ப சங்கடப்படுவாள்லடா. அதான் அப்பாவுக்கு தெரிஞ்சு சொல்லவே வேண்டாம். வீடுடா, நான் சொன்ன சொல்லிட்டு போயிரு. இத்தனை வருஷமாக நம்மளை பார்த்து வளர்த்துட்டு இருக்கு, மாமாக்கே புரியலை, அப்புறம் அவங்க எப்படி புரிஞ்சுக்குவாங்க? பேசினா பேசிட்டு விடு. அம்மா இப்படி பேசுவாங்கன்னு எதிர்பார்க்கலடா. வரட்டும் அம்மா, ஒன்று கொடுத்தா தான் சரி வருவான்னு நினைக்கிறேன். பேச தெரியாமல் பேசியிருக்க போதும் அவ்வா முன்னாடி. அதான் எதுக்கு இப்படி பேசுனாங்கன்னு தெரியல. அப்பா பேசினா இவங்க பொறுமையாக இருக்கலாம்லடா. நந்தினியை கூட்டு போனோன்னு கோவத்தில் அப்படி பேசியிருப்பாரு. இப்போ நீ பேசுனதே தெரியுமா அம்மாவுக்கு? தெரியாது, சொல்லாத. அப்போ தான் இவளுக்கு வருத்தம் என்னென்னு புரியும். நந்தினிட்ட பேசுனீங்களா? ஆமாம் பேசினேன், நைட்டு பேசினேன். பேசினாலா? பேசினேன் பேசினேன். அவள் என்கிட்ட பேசாமல் இருந்துக்கிட மாட்டாள். அவளாக வீம்பில் இருந்தால் தான் இருந்தபடி இருந்தாலும் அவள் கண்ட்ரோல் பண்ணிக்க மாட்டாள். நான் பேசிட்டேன்னு வச்சுக்கோங்க, உடனே பேசிடுவேன். வாரேன்னு சொன்னாலா கூப்பிட்டு வரீங்களா? அவள் எங்கே போகிறான்னா இந்த எருமையால் தான் இப்போ போக வேண்டியதாகிட்டு. இந்த எருமை தான் கூட்டு போங்கன்னு சொல்லிட்டா பாட்டா, அந்த கோவத்தில் தான் அவள் போயிட்டா. எடுடா. அப்புறம் நந்தினி எப்போ வருவா? தெரில தெரிலையா? இல்லை, நான் மாமாட்ட சவால் விட்ருக்கேன். நீங்களாக வந்து கூட்டு போன்னு சொல்கிற வரைக்கும், இல்லை நீங்களாக கொண்டு வந்து விட்ற வரைக்கும் நான் அங்கே தேடி வரமாட்டேன்னு சொல்லியிருக்கேன், கூப்பிட வரமாட்டேன்னு சொல்லியிருக்கேன் நந்தினி. அப்படியா? நந்தினி உங்களை பார்க்காம இருந்துருவாளா? அவள் எப்படி இருப்பான்? அவள் தான் நேற்றே வாங்கன்னு சொல்லிட்டாள, கூட்டு போங்கன்ட்டான். ஆனால் என்ன செய்ய, அப்பா வேறு அப்படி சொல்லிட்டா, இவனும் அப்படி சொல்லிட்டாங்கிறதுனால நான் இருக்கேன். ஏதோ ஐடியா பண்ணுதான் இருக்கா, வந்து கூட்டு வாங்கன்னு இருக்கா. அப்படியா, சரி சரி சரி. நீங்கள் என்றைக்கு போகிறீங்க? எனக்கு அடுத்த வாரம் லாஸ்ட்டில். ஓ சரி சரி. டேட் அப்போ இங்கேருந்து தானே? ஆமாம் இங்கேருந்து. எங்கேருந்து போகணுன்னு கேட்டாங்க, நான் இங்கேருந்தே போடுங்கன்னு சொல்லிட்டேன். சரி சரி. பிரியாட்ட சொல்லிட்டீங்களா? சொன்னேன், ஒன்றும் சொல்லலைன்னு. ஒன்றுமே சொல்லலையா? சரின்னு சொன்னான், அவ்வளோதான். அவள் தானே நீங்கள் போங்க நான் இருந்துக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ ஏதாட்டும் சொன்னேன்னா நீங்கள் மறுபடியும் வருத்தப்படுவீங்கன்னு நினச்சிட்டு இருப்பாள் இருக்கும். ம், அப்படி தான் நினைக்கல, என்னமோ தெரில. கிளம்புற அன்னைக்கு என்ன பண்ண போகிறாளோ, அது கண்டிப்பாக வருத்தம் இருக்கும். இந்த அரை மணி நான் அங்கேருந்து இங்கே ஊருக்கு வரேன்னாலே அழுதுருவா. நீங்கள் ஒன்று பண்ணுறீங்களா எனக்காக? சொல்ல வேண்டியதானே, என்ன பண்ணணும்? எல்லோரும் ஊருக்கு போவாங்கல்ல, அத்தை மேனி எல்லோரும், அப்போ பிரியலையும் கொண்டு விட்டுருங்களேன். ஏன்னா அப்புறம் இங்கே இருந்தால் அவள் ரொம்ப கஷ்டப்படுவாள்ல. சரிதான், ஆனால் இன்னும் ஒரு வாரம் இருக்கல, அது வரைக்கும் உங்கள் கூட இருந்துட்டு போட்டுமே. அப்போ ரொம்ப வருத்தப்படுவாள்ல. ஏன்னா அப்போ நீங்கள் ரிட்டன் கொண்டு ஊரில் விட்டிங்கன்னா அவள் மட்டும் கூப்பிட்டு போவீங்க. அப்போ தனியாக தானே போவாள், ரொம்ப ஃபீல் பண்ணுவாள். இப்போ வந்து எல்லோரும் கூடயும் போகிறதுனால கொஞ்சம் மறந்துடுவாள்ல. அதுக்கப்புறம் நான் கிளம்பும்போது கால் பண்ணி பேசிகிட்டு இருந்தனாலும் அவளுக்கு தூரமாக இருக்கிறதுனால அந்த வருத்தம் அவ்வளோ இருக்காதுன்னு நினைக்கிறேன். சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும் வர்றதுக்கு. அவள் இருக்கிற ஒரு ஒரு வாரமும் உங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுவாள்ல. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவள் கஷ்டப்படுவான்னு பார்த்தேன். அதுக்கு தான் நாங்கள் யோசித்தோம், ஏன் அங்கே போகிறீங்க அப்படின்ட்டு.
ஏன்னா நீங்கள் அங்கே போனீங்கன்னா நீங்களும் அங்கே போயிட்டு வருத்தப்படுவீங்க, அவளும் இங்கே இருந்துட்டு வருத்தப்படுவாள். ஏர்மைகளா நேற்று நான் தங்கச்சிட்ட சொன்னோம்லா டச் இல்லாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் கிளம்பட்டான், வெளியில் போகலான்னு தான் யோசித்தேன். திமிரு பிடிச்சவனே வெளியே போகிறானா, தோலை உரிச்சு விட பார்த்துக்க. அப்போ தான் வந்தாங்க சரியாக இருப்பாள், இல்லைன்னா சரிப்பட மாட்டான். அவள் கூப்பிட்ட உடனே போகிறேன், இங்கே இருக்க முடியல. அதான் அவன் ரொம்ப திமிரில் ஆடுதான். இதான்டா எனக்கு கோவம் ரொம்ப வருது நீ பேசும்போது. அவன் மேலே குறைச்சி விடுத. அப்புறம் நீ என்னத்துக்கு நேற்று புலம்பிட்டு இருந்தா ஃபோனை தூக்கி போட்டு உடச்ச? நீ அப்போ பேசாமலாம் இருந்திருக்கணும். அவள் அவ பாட்டு தானே இருந்தா. அப்போ ஒன்று பண்ணு ஏறும மாடு, நீ ஒன்று பண்ணு. என் தங்கச்சி இங்கே வர்ற வரைக்கும் நீ அவட்ட பேசாமல் இரு. ஃபாரின் போனாலும் பேச மாட்டேன், டச்சிலே வைக்க மாட்டேன்னு தானே சொன்னேன். இப்போ இங்கே இருந்துக்கிட்டே பேசாமல் இரு, இரேன் பார்ப்போம். என்ன சவாலா என்கிட்ட? ம் சவால் இல்லை, நீ ஏன் இப்படி பேசுகிறேன்னு தான் நான் சொல்கிறேன். உன்னால் இருக்க முடியாதுன்னு தெரியும், பிறகு ஏன்டா இப்படி பண்ணுற? ரொம்ப தான்டா என்ன சீப்பாக எடை போடுதியே, நான் இருந்துக்கிட மாட்டேன்னு. இருக்க முடியும்டா, இருந்து காட்டுறேன். இல்லை ஏன்னு பட்டு பாருங்க. வந்து தங்கச்சி இங்கே வந்து என்கிட்ட பேசுகிற வரைக்கும் நான் பேச மாட்டேன்டா. அவள் என்ன சொன்னாலும் உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? மாடு நீ போய் கூப்பிட்டா தான் வருவேனே சொல்லியிருக்கான். மறுபடியும் அவளை சீண்டாத சொல்லிட்டேன், நாங்கள் சொன்னோன்னு விளையாட்டு பண்ணிகிட்டு இருக்காத. அப்புறம் என்னத்துக்கு என்னையும் சீண்டிகிட்டு இருக்கீங்க நீங்கள் ரெண்டு பேரும்? உனக்கெல்லாம் நந்தினி இங்கே வந்தால் நீ சரிப்பட்டு வந்துட மாட்டேன். அவள் அங்கேயே இருக்கட்டும் கொஞ்ச நாளைக்கு. ஆமாடா, நம்மளும் கூட்டிகிட்டு வருவோம் வருத்தப்படுவோம்னு நினச்சேன். இவன் ரொம்ப திமிரில் தான் ஆடுதான். இருக்கட்டும், போலம் போட்டு நல்லா அவள் அங்கேயே இருக்கட்டும், நம்மளே அப்பாட்ட சொல்லிடுவோம், கொஞ்ச நாளைக்கு அங்கே இருக்கட்டும். என்ன சொல்லுதான் பற்றியா? பேசணுன்னு தானே இந்த திமிரு. அவள் வந்து கூட்டு போங்கன்னு சொல்ல போய் தானே, பார்க்கணும்னு சொல்ல போய் தானே இந்த ஆட்டம் ஆடுதான். நேற்று பேசாமல் இருந்தானா சித்தடாமல் இருந்திருப்பாங்களா? ஃபாரின் போகலாம் ஃபாரின். ஓ அப்படியா? வந்தாச்சும் அங்கேயே இருக்க சொல்லு. நான் கூட போக மாட்டேன், பார்க்க போக மாட்டேன். போவாண்டாண்டா நீ. இனிமேல் அவளை பார்க்க போகணும்னு வச்சுக்கோ, நடக்கிறது வேறு சொல்லி வச்சு. அவளை எப்படி சமாளிக்கணும்னு நாங்கள் சமாளிச்சுக்குவோம். நீ அவனுக்கு ஃபோன் பண்ணாதான் சொல்லிட்டேன். சரி நான் பண்ணல, அவள் பண்ணாமல் இருந்தால் சரிதான், பண்ணாமல் இருக்க சொல்லு. அந்த தங்கச்சி தான் கால் பண்ணுறா. பேசாத இருமே, ஃபோனை கூட ஸ்பீக்கரில் போடு. ஹலோ நந்தினி.
ஏண்ணா சொல்லுங்கண்ணா. ஃபோன் உங்கள்கிட்டயே இருக்குது?
ஃபோன் எங்கிட்ட எல்லாம் அவன்கிட்ட தான் இருக்குது, நாங்கள் தான் பேசிகிட்டு இருக்கோம்.
சரி சரி, எல்லோரும் ஒன்றா தான் இருக்கீங்களோ?
ஆமாம் ஆமாம். சாப்பிட்டியாம்மா?
ம், நான் சாப்பிட்டேண்ணா. நீங்கள் தான் சாப்பிட்டீங்களா? மைனி பவிலாம் எப்படி இருக்காங்க?
நாங்கள் இனிமேல் தான் சாப்பிடணும். நல்லா இருக்கவே.
மாமா எங்கே சாப்பிட்டுச்சா?
நந்தினி, நாங்கள் சொன்னால் கேட்பலாமா?
ஏண்ணா கேட்பேன்னு சொல்லுங்கள்.
இனிமேல் அவனுக்கு கால் பண்ணாத, பேசாத அவன்கிட்ட.
ஏண்ணா அப்படி சொல்லுதீங்க?
அவனால் அவன்கிட்ட பேசாமல் பார்க்காம இருக்க முடியுமா? நீ தான் அவனுக்கு கால் பண்ணுறேன் பேசுகிறேன்.
அப்படியா? எப்போவும் சொல்லிட்டு தானே இருக்கேன். வளகாப்பனை காலைல எழுப்பும்போது அப்படி தானே சொல்லிச்சு, எப்போ பார்த்தாலும் என்கிட்ட ஒட்டிக்கிட்டு இருக்கேன்னு தூர போன்னு சொல்லிச்சுலாம்.
அப்படியே சொன்னா?
சரி, இப்போ என்கிட்ட பேசாமல் அவங்க இருந்துருவாங்களாம்மா? அப்போ எதுக்கு நேற்று கால் பண்ணாங்களாம்?
அதைத்தான் நாங்கள் கேட்டுட்ருக்கோம். என் தங்கச்சி பேசுகிறா சரி, நீ பேசாமல் இருந்துருவோங்கிறலாம், எதுக்கு நீ நேற்று ஃபோனை உடச்ச அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. நான் நேற்று ஒன்று சொன்னாம்ல, டச் இல்லாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன்ட்டு ஃபாரின் போகிறானா.
அப்படியா? சரி சரி. உங்களுக்கு என்னவா நான் பேசக்கூடாதாம்மா? சரி, பேசாமல் இருக்கேன், எனக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை. தூரமாக இருந்தால் தேட வேண்டியது வந்துருன்னு, பக்கத்தில் இருந்தால் தூரம் போன்னு சொல்ல வேண்டியது. இதே தான் உங்களுக்கு வேலையா? எதுக்கு தான் நான் கல்யாணம் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியலை.
சரிண்ணா, அவங்க அம்மா சொன்ன மாதிரி வேறு யாராச்சும் கல்யாணம் பண்ண சொல்லுங்கள். இல்லைன்னா சுறாவை கல்யாணம் பண்ண சொல்லுங்கள், இல்லைன்னா ஹேமாவை கல்யாணம் பண்ண சொல்லுங்கள். இனிமேல் நான் பேசல, கால் பண்ண மாட்டேன். நான் எங்கள் அப்பா கூட இருந்துக்கிறேன்.
என்ன ஏறுமை சொல்லிட்டேன் என் தங்கச்சி கால் பண்ண மாட்டேன்ட்டு. நீ ஒழுங்கா இரு. அப்படியா? கால் பண்ண மாட்டாராம்மா, பேச மாட்டாராம்மா? அப்பா கூட இருக்க சொல்லு. அப்புறம் என்னத்துக்கு நேற்று என்னை பார்க்க வாங்க கூப்பிட்டு போங்கன்னா அப்படி சொல்லுதான் நீ அவளை ரொம்ப பாடப்படுத்துகிறேன். நான் என்னமும் பண்ணுவேன். அவளுக்கு இப்போ என்ன பிரச்சனை? அவள் பாட்டுக்கு இருக்க வேண்டியதானே. ஆமாடா, ரொம்ப நல்லா இருக்கு. நீ என்னன்னாலும் பண்ண அவள் பொறுத்துக்கிட்டே இருக்கணும். போனாலும் அவளை தூக்கிட்டு போயிடுவேன், விட்டுட்டு போகிறவ. அடங்கவே மாட்டேன் இருவ மாட்டேன். எதுக்குடா அப்படி தேவையில்லாத பேச்சு? எத்தனை தடவை பாடம் சொன்னாலும் உன் தங்கச்சிக்கு மண்டையில் ஏறையே ஏறாது. ஏய் நந்தினி, மிஸ்ஸஸ் துரை என்ன பண்ணுறீங்க? சவுண்டே இல்லை.
மிஸ்ஸஸ் சுறாலாம் இங்கே இல்லை, வெறும் நந்தினி தான் இருக்கா.
தோலை உரிச்சு போடுவேன் அப்படி சொன்னேன்னா. மிஸ்ஸஸ் துரை இல்லைன்னு நானாக சொல்லணும். அது வரைக்கும் நீ மிஸ்ஸஸ் துரை தான். சரி, என்ன பண்ணுற? சாப்பிட்டியாம்மா?
இப்போ தான் அண்ணன்கிட்ட தேவையில்லாத பேச்சு பேசுனீங்க. ஃபோன் பண்ணான்னு சொல்லு, நான் பண்ண மாட்டேன்னு.
நொன்னாட்ட தானே சொன்னேன், உன்கிட்ட சொன்னேன்னா அற வாங்கிறாத.
எதுக்கு தான் இப்படி இருக்கீங்க நீங்கள்? சும்மா சும்மா என்னைய சீண்டிகிட்டு இருக்கீங்க.
போர் அடிக்கலாம், நீ வேற இங்கே இல்லை.
அதுக்கு
சும்மா ஒன் நேரம் நேரத்துக்கு கடுப்பேற்றினேன். சரி சொல்லு, சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இப்போ தான் காஃபி குடிச்சிருக்கேன், இனிமேல் தான் சாப்பிடணும்.
லீவுனாலும் நல்லா பத்து மணி வரைக்கும் தூங்குது என்ன?
எழுப்பிவிடக்கு ஆள் இல்லையே. எப்போதும் ஒரு ஆள் காஃபி கொண்டு வந்து எழுப்பும்.
ஆள் இல்லையா? ஹேமா வர சொல்லிட்டா மாமா?
சரி வர சொல்லு. நீ தான் வர சொல்கிற சொல்லியாச்சு. எப்போ நீ தானே காஃபி கொண்டு வந்து எழுப்புவ, நீ தானே ரூமில் தூங்குவ. இப்போ ஹேமா வர சொல்லுதாட்டான்னு கேட்க, அப்போ ஹேமா உன் இடத்துல இருப்பா, பரவாயில்லையா? ஏ எருமை, என்ன பேச்சு பேசியிருக்க நீ அவட்ட? பதில் சொல்லு. நீ ஃபில்அப் பண்ணுற எல்லா இடத்துலையும் அவள் இருப்பா, பரவாயில்லையா? நீ அடி வாங்க போகிறடா. என்ன பேச்சு பேசியிருக்கேன்னு நினச்சிட்ட? அவளுக்கு அவளை பற்றி பேசுனாலே பிடிக்காதுன்னு தெரியும். அப்புறம் எதுக்கு அவள் இழுக்க அவளை? அதுக்கு நீ அவட்ட என்ன வார்த்தைடா பேசுகிற நீ? பதில் சொல்லுங்க மேடம். ஓகேவா உங்களுக்கு? எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, யார் இருந்தாலும் ஓகே தான். எனக்கு என் வேலை நடந்தால் சரி தான். பதில் சொல்லு.
சரி, லைனில் இருங்க.
ஏன் எங்கே போகிற? பதில் சொல்லிட்டு போ.
அவட்ட கேட்கணும்ல வந்து இருக்கிறதுக்கு, அதான் கேட்டு உங்கள்கிட்ட பதில் சொல்கிறேன்.
டேய் சரியில்லை நீ பேசுகிறது, விட்டுரு சொல்லிட்டேன்.
நேற்று நைட்டு சொன்னியெல்லாம் உங்கள் அம்மா வேறு கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு சொல்லிட்டு பண்ணுங்கன்னு சொன்னேன்ல, பண்ண வேண்டியதுதானே.
நான் கேட்டதுக்கு இன்னும் பதில் வரல. உன் இடத்துல அவள் இருக்க ரெடியாக தான் இருப்பாள். உனக்கு சம்மதமா?
நீங்கள் அதை ஏற்றுக்க ரெடியாக இருக்கீங்களா?
நான் அதுக்கு பதில் சொல்லிட்டேன். எனக்கு என் வேலை நடந்தால் ஓகே தான்.
உங்கள் வேலை நிறைவேறினா போதும், யாருன்னெலாம் பார்க்க மாட்டீங்க, யாராக இருந்தாலும் ஓகே.
நான் கேட்கலையே அவங்ககிட்ட வேறு ஆள் அனுப்பி விடுன்ட்டு. இல்லைன்னா நான் அவளை அனுப்பி விட்டு நான் உன்கிட்ட சொன்னேன்னா எப்போதும் நீ தான் இதெல்லாம் பண்ணுற, இப்போ நீ இல்லைன்னு சொன்னேன். ஒன்று நான் வாரேன்னு சொல்லணும், அதை விட்டு நீ இப்படி பேசுனேன்னா.
இவ்வளோ நாள் அந்த இடத்துல யார் இருந்தா? நீ தானே. இப்போ நீ இங்கே இருக்கியா? இல்லை இல்லை, அதனால தானே நான் ஆள் இல்லைன்னு. ஒன்று நீ வாரேன்னு சொல்லணும், அப்படி இல்லைன்னா அது வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு நான் அவளை வர சொல்லிட்டேன்னு கேட்க, அவளை வர சொல்லு, நீ வராண்டா. நீ கண்டிப்பாக அடி வாங்கிறத தொடர. நீ என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்க? நீ ஓவராக போயிட்டுருக்கடா. நீ கோவத்தை கலர்றதை சொல்லிட்டேன். நான் ஒன்றும் கேட்கல, உன் தங்கச்சிக்காரையே தான் சொல்லிகிட்டு இருக்கேன். அவள் என்ன கிண்டல் பண்ணிகிட்டு இருக்க, நீ அதுக்கு என்ன பதில் பேசிகிட்டு இருக்க? பேசுனா தானே அவனுக்கு புரியும். இனிமேல் அந்த வார்த்தையை எடுக்கக்கூடாது, அவளை பற்றி பேசக்கூடாதுன்னு. நான் பேசினேன்னா அவனுக்கு எவ்வளோ கோவம் வருது. நான் வந்து தெரியாமல் கிண்டல் பேசுகிறேன், விடுங்க.
ஏன்னா
சொல்லுமா.
உங்கள் ரெண்டு பேர் ஃபோன்லேருந்து ஃபோன் வந்தால் மட்டும்தான் நான் அட்டன் பண்ணி பேசுவேன், சரிங்களா? அதுவும் நீங்களாம் என்கிட்ட பேசுனீங்கன்னா மட்டும்தான் பேசுவேன். அப்பா சொன்ன மாதிரி உங்கள் ஃப்ரெண்டுக்காக என்கிட்ட சப்போர்ட் பண்ணி பேசுனீங்கன்னா உங்கள் ஃபோனையும் நான் பிளாக் பண்ணிடுவேன்.
சரிம்மா. கொஞ்ச நாள் அவனை தனியாக விட்டா தான் அவனுக்கு அறிவு வரும் மாட்டேன். இல்லைன்னா அவன் இப்படியே தான் மென்டல் பிடிச்ச மாதிரி பேசிகிட்டு இருப்பான். ஏய் ஃபோனை வச்சேன்னு வச்சுக்கோ, நடக்கிறத வேற.
ஏன்னா நான் வைக்கட்டா?
ஃபோனை தானே சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஃபோனை வைக்கிறேன் கேட்க
நம்பர் மாற்றி பேசுகிறீங்க. ஹேமா நம்பர் இல்லை இது, பேசுகிறது ஹேமாவும் இல்லை.
வந்துடும், மூஞ்சி மாதிரிலாம் பேந்துரும். வந்துடும் ஆளை மைத்த பேர் பேசுகிற பேச்சு மைத்த பேர். ஏன் மட்டும் பேசிகிட்டு இருக்கணும்? நான் அவட்ட பேசணும் தான் நேற்று நான் பைத்தியம் முடிச்ச மாதிரி அலைஞ்சிடும். இல்லை கால் பண்ணிகிட்டு இருந்தேனோ, இல்லை கேட்கேன் ஃபோனை உடச்சிடணும், இல்லை கேட்கேன்.
ஏன்னு தெரியாது.
நீ கோவப்படுத்துற நீ சொன்னோன்னே உனக்கு கோவம் மட்டும் பொத்துட்டு வருதுல்ல, அப்போ நீ ஏன் அப்படி சொல்லுத சொல்லு? அப்புறம் வாரேன்னு சொல்லணும். அத்தை விட்டுட்டு தேவையில்லாமல் அவளை இழுத்துக்கிட்டு இருக்க.
அதுக்கு நான் கிண்டலாக தானே கேட்டேன், வேண்டாம்னு சொல்ல வேண்டியதானே? உங்களுக்கு வேலை நடந்தால் மட்டும் போதும், அப்படி தானே? என் இடத்துல எல்லா இடத்துலையும் அவளை வச்சு பார்ப்பீங்க.
அடிச்சு போட நந்தினி, நீ அப்படி பேசாத. அப்படி எனக்கு பார்க்க தெரிந்தால் உடனே என் கல்யாணம் பண்ண போகிறேன். வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்க தெரியாதா எனக்கு?
அப்போ ஏக்கு நீங்கள் எப்படி பேசுறீங்க? ஏன் அம்மா இப்படி என்னை கஷ்டப்படுத்துறீங்க?
நான் என்ன பேசுகிறேன், நீ எதுக்கு அவளை பிடிச்சி இழுக்க? அவளை பற்றி நான் பேசினாலும் யார் பேசினா உனக்கு பிடிக்காதுன்னு தெரியும். அப்புறம் நீ ஏன் ஏன் பேசுற அவளை பற்றி? அப்படி பேசினாலும் உனக்கு மண்டல ஏறுதான்னு பார்ப்போம். இனிமேல் அவளை பற்றி பேசுவியா?
சரி, பேச மாட்டேன்.
இனிமேல் உன் இடத்துல அவளை கம்பேர் பண்ணி பேசணும்னு வச்சுக்கோ, கண்ணு ரெண்டு படத்துன்னு சொல்லிட்டேன்.
சரி சாரி.
அப்படி ஹார்ஸாக பேசினா தான் உனக்கு கோவம் வரும். இனிமேல் அப்படி அவளை பற்றி பேச மாட்டேன், அதுக்கு தான் நான் அப்படி பேசினேன். சாரி.
ம் சரி.
சரி, உனக்கு என்றைக்கு ஹாஸ்பிட்டல் போகணும்?
அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை. நீங்கள் என்றைக்கு எல்லோரையும் கூப்பிட்டு வரீங்க?
இன்றைக்கி நைட்டு கிளம்புறோம். காலேஜ் பண்ணலாம் மகேஷும் சுனிலும்.
இப்போ நாளைக்கு வந்துடுவீங்களா?
இன்றைக்கி வந்தேன்னா அப்புறம் நாளைக்கு ரிட்டர்ன் ஆகணும். செவ்வாய்க்கிழமைக்கு இன்னும் நாலஞ்சு நாள் இருக்குது. மறுபடியும் கூப்பிடுதேன். எத்தனை நாள் தான் லீவ் எடுக்கேன்? அடுத்த வாரம் பிரியா மாப்பிள்ளை ஊருக்கு போகுது, அப்புறம் பிரியாவை கொண்டு விடணும்.
எத்தனை நாள் தான் லீவ் எடுக்கேன்.
சரி வரேன்டா.
நான் வேணா கூட விட்டு வரேன் இருக்க மாட்டேன் எல்லாத்தையும். நீ ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிற அன்றைக்கி நீ போய் பார்த்துருவா. ஏ நந்தினி, ஹாஸ்பிட்டலுக்கு யார் கூப்பிட்டு போகிறவனா?
மரியாதையாக டி நந்தினின்னு சொல்லுங்கள், ஏ நந்தினி ஏ நந்தினின்னு சொல்லாதீங்க.
நீ தானே மிஸ் நந்தினின்னு சொன்ன, அப்போ ஏன் நந்தினி தான்?
நீங்கள் தானே சொன்னீங்க, நான் சொல்கிற வரைக்கும் நீங்கள் மிஸ்ஸஸ் தர தானே.
இதுலலாம் கரெக்டாக இருந்துரு வந்துடா. சரி தான், டி நந்தினி தான் சொல்லு.
வேறு யார்? அம்மா தான் கூப்பிட்டு போவாங்க, வேறு யாரை கூப்பிட்டு போவ?
உங்கள் அம்மா வந்தவொடனே நான் எப்படி உன்னை பார்த்து பேச முடியும்? உங்கள் அம்மா என்னை பார்த்து திட்ட மாட்டாங்களா? வாய்க்குள்ளேயே பேசியாச்சு உன்னை பொண்ணை பார்க்க வர மாட்டேன்னு. அப்புறம் நம்ம வந்தோம்னா சொல்ல மாட்டாங்களா?
அப்போ நான் தனியாக வரட்டா?
தனியாக வாரேன்னு சொன்னால் உங்கள் அம்மா விடுமா?
தெரியலையே. அது இன்னும் மாதம் நிறைய கிடக்கலாம், இப்போ தானே அஞ்சு ஆறு நடக்கு. பிறவு என்ன, நார்மல் செக்கப் தானே, நான் போயிட்டு வரேம்மான்னு சொல்லிடுறேன்.
தனியாக வாட வர சொல்லுதே இருக்க மாடு. தனியாக எங்கே வர சொல்லுதேன்? வீட்டில் தனியாக போகிறேன்னு சொல்லிட்டு வர வேண்டியதான். நான் கூப்பிட்டு போவேன் அவளை. எத்தனை மாதம் தான் உங்கள் அம்மா சரின்னு சொல்லணுமெல்லாம்.
பேசி தான் பார்க்கணும்.
சரி பேசு. பேசிட்டு சொன்னானா தான் நான் என் டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டு அவனுக்கு தக்காளி டிக்கெட் எடுத்து அவிய கூட அனுப்பிட முடியும். அவன் கொண்டு வந்து விடுவான். நான் அவனை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிற அன்றைக்கி வரேன்.
சரி, ஆனால் ஒருவேளை அம்மா தனியாக போக வேண்டான்னாங்கன்னா என்ன செய்ய?
என்கிட்ட கேட்க என்ன செய்யணும் நீ தான் சொல்லணும்.
என்கிட்ட கேட்குங்க, நீங்கள் ஏதாச்சும் சொல்லுங்கள்.
இல்லைன்னா தேனை கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லு. வீட்டை விட்டு வெளியே வாங்க, நான் வாரேன். வரும்போது தேனை நம்பிக்கையில் விட்டுட்டு நான் ஒன் நம்பர் என்ன ஹாஸ்பிட்டல் போவேன்.
ம் சரி, நான் பேசுகிறேன் மாட்டேன்.
சரி பேசிட்டு சொல்லு.
கேட்டு பார்ப்பேன், இல்லைன்னா நான் சண்டை போட்டு வந்துடுவேன்னு சொல்லியாச்சு.
சண்டை போட்டு வந்துடுவியா? எங்கே வந்துடுவ?
நம்ம வீட்டுக்கு போயிடுவேன்.
நம்பிட்டு போயிடுவியா? ஏனம் பண்ணு. அங்கே அம்மா இருப்பாவள, அம்மா திட்ட மாட்டாவள அவனை?
அவிய எதுக்கு என்னை திட்டணும்? என் வீட்டுக்குள்ளே நான் போவேன், அவியலை வெளியே அனுப்பிட்டு நான் உள்ளே போயிடுவேன்.
இது நீ இங்கெல்லாம் செஞ்சுருக்கணும். ஆ அங்கே எங்கள் அம்மா ஒத்தியில் இருக்காவே அடிச்சு போடலான்னு நினைக்கியோ? தோலை ஊறிச்சு போடுவேன் வந்து.
சரியா, நான் வீட்டுக்கு போயிடுவேன். எங்கள் அம்மா உள்ளனா
நீ இப்போ வேணாலும் போ, புரியுதா? யாரும் உன்னை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
நாங்கள் தனியெல்லாம் இருக்கணும்.
அப்படிதான் சண்டை வந்தால் உடனே கால் பண்ணு. அப்புறம் நீ ஒத்தியில் போய் அங்கே போய் வீட்டில் இருந்துகிட்டு இருக்காத சொல்லி வச்சு.
ம் சரி.
சரி பேசிட்டு கால் பண்ணுறியா?
ம் சரி மாமா, பண்ணுவேன். ஒரு கால் மணி நேரம் கழிச்சு கேட்டுட்டு. ஃபோன் எடுக்கலைன்னா தான் இருக்குது.
சரிம்மா ஃபோனை எடுக்கேன், வெயிட் பண்ணுறேன் போதுமா?
ம் சரி, I love you.
இது என்னது? ஆ
ம் தோணுச்சு.
தோணுச்சும் சரி தான், சொல்கிறேன் சரி தான். இது என்ன வேண்டாம் விருப்புக்கு சொல்கிற?
சரி வைங்க, நான் பிறகு கால் பண்ணுறேன்.
சரி.